Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலுக்கு இதமான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரெண்டு ஜூஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்து நல்லா ஒரு பெரிய வெள்ளரிக்காய் வந்து தோல் சீவி நல்லா ஒரு இந்த மாதிரி க்யூப்ஸாக ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பில்லை, பச்சை கருவேப்பில்லை கொஞ்சம் கொஞ்சம் கொத்து ஒரு இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துனுக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, புதினாவும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு இரநூறு எம்எல் க கர்ட் சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து நம்ம நல்லா மிக்சர் ஜாரில் அடிச்சிட்டு வரலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ வந்துட்டு சர்விங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். எடுத்து அதில் வந்து சப்ஜா சப்ஜா விதை, சியா சீட்ஸ், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் ரெண்டும் ஊற ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ரெண்டுத்தையும் இந்த கிளாஸ்க்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் அடிச்சிட்டு வந்த வெள்ளரிக்காய் தயிர் ஜூஸ் வந்து நம்ம இதில் சர்வ் பண்ண ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் ஐஸ்கிரீம், இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அட் the same time செலவும் ரொம்ப கம்மி. அவ்வளோ தான். எவ்வளவோ டேஸ்டி, சூப்பர் டேஸ்டியான நம்மளுடைய வெள்ளரிக்காய் தயிர் ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம சியா சீட்ஸ் சேர்த்துருக்கோம், பாதாம் பிசுன்னு சேர்த்துருக்கோம், அதே போல் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இன்னொரு ஜூஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு சின்ன எலுமிச்சை பழம், இது எங்கள் தோட்டத்திலே வந்தது. அது எடுத்துகிட்டு நல்லா சீட்ஸ் எல்லாம் நீக்கிட்டு ரவுண்டாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு தண்ணி வந்து நீங்கள் சில்டு வாட்டர் கூட விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு நார்மல் ரெகுலர் வாட்டர் தான் விட்டுன்னு இருக்கேன். விட்டுட்டு இது வந்து நம்ம நல்லா ஒரு ரஃப்பாக அடிச்சுட்டு வரலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு தான் போதும். அடிச்சுட்டு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு இல இளநீர் எடுத்திருக்கேன் நான். அந்த இளநீர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே மாதிரி சப்ஜா விதையும் சாரி சியா சீட்ஸும் பாதாம் பிசினும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது இந்த சர்விங் கிளாஸில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பாதாம் பிசினும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. நம்ம இப்போது அந்த எலுமிச்சை பழம் வந்து நம்ம அடிச்சுட்டு புதினா எலுமிச்சை பழம் தண்ணி விட்டு மிக்சரில் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி கூட சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இளநீரும் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு தான், உங்களுக்கு சுகர் வேணால் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் சுகர் சேர்க்க கிடையாது. உப்பு, அதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெழுகுத்தூள். ஏன்னா அந்த இளநீர் தண்ணியிலே கொஞ்சம் அந்த இனிப்பு இயற்கையாகவே கொஞ்சம் இனிப்பு அந்த சுவை இருக்கும். அதனால் நான் வந்துட்டு சர்க்கரை சேர்க்க கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மெழுகுத்தூள் தூவி அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய lemon எலுமிச்சை பழம் இளநீர் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.